ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை ஒரு கடுமையான வறண்ட பாலைவனத்துல இருக்கிறது மாதிரி உணர்றீங்களா? இந்த பாலைவனம் எப்படி இருக்குங்க? சூரியன் சுட்டெரிக்கக்கூடியதாக, எதுவும் வளராத, கனவுகள் எல்லாம் காய்ந்து போன ஒரு இடமாகத்தானங்க இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைய நீங்க ஃபீல் பண்றீங்களா? அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்களால மட்டும்தாங்க இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்த முழுமையா புரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கதை இருக்குங்க. அந்த கதை பாத்தீங்கன்னா நம்ம சந்தித்த வழிகளையும் போராட்டங்களையும் தோல்விகளையும் உள்ளடக்கியதாக தாங்க இருக்கும். இந்த வழிகள்லாம் நம்மளைய சுக்குநூறா உடைச்சிருச்சு அப்படின்னு நம்பி நாம நம்மள ஒரு சிறிய கூண்டுக்குள்ளாரையே வச்சு அடைச்சுக்கிறோங்க. ஆனா இன்னைக்கு நான் உங்களோட ஒரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள போறேங்க. ஒரே ஒரு ரகசியம் தாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையின் திசையையே மாற்றும் சக்தி கொண்டதுங்க. இந்த ரகசியம் பாத்தீங்கன்னா நமக்கு தெரிந்த மிகப்பெரிய ஞானிகளாலும் ஆன்மீகவாதிகளாலும் போதிக்கப்பட்டதுங்க. இந்த ரகசியம் நம்மிடம் ஏற்கனவே இருக்குதுங்க. ஆனா அதை நம்ம மறந்துட்டு இருக்கிறோங்க. இந்த ரகசியத்தின் சக்தி நம்ம எப்படி பேசுறோம், எப்படி சிந்திக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க. மாறாக நம்மளுடைய இதயம் எப்படி உணர்கிறது அப்படிங்கறதுலாங்க இருக்கு. இந்த அற்புதமான ரகசியம் பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை நிச்சயமாக மாற்றும், உங்களுடைய ஆன்மாவை உயர்த்தும் சக்தி கொண்டதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க எப்பவுமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை மாறுமா அப்படின்னு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையை குணப்படுத்தும் சக்தி கொண்டதுங்க இந்த ரகசியம். இன்னைக்கு ஒரு சிறிய பறவையின் கதை மூலமா நீங்கள் வலி மற்றும் துக்கத்தின் பாலைவனத்துல சிக்கியிருந்தா கூட எப்படி அதிலிருந்து அற்புதமாக அழகாக மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத இந்த கதை தெளிவா உணர்த்துங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த சின்னஞ்சிறிய பறவையின் கதை வெறும் கதை கிடையாதுங்க. அது நம்பிக்கை, நன்றியுணர்வு மற்றும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி அணுக வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புத பாடம் தாங்க. ஒரு சுட்டெரிக்கும் பாலைவனத்துல வாழ்ந்த ஒரு சின்னஞ்சிறிய பறவையின் கதைங்க. இந்த பறவையின் வாழ்க்கை முழுவதும் வலி நிறைந்ததாக இருந்துச்சுங்க. அது எப்போதும் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதனுடைய இறகுகள் எல்லாம் உதிர்ந்து போயிருந்துச்சு. அதனால பறக்கவே முடியல. அதற்கு நிலையான இருப்பிடமும் இல்லை. தனிமை, போராட்டம், சோகம் மட்டுமே அதனுடைய வாழ்க்கையில நிறைஞ்சிருந்துச்சுங்க. ஒரு நாள் ஒரு வெள்ளை புறா அந்த பாதையில பறந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த பலவீனமான பறவை, சகோதரா தயவு செய்து நில் என்று அழைத்தது. புறா நின்று, என்ன ஆயிற்று சகோதரி, ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய் என்று கேக்குது. அந்த பறவை, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று கேக்குது. புறா, நான் சொர்க்கத்திற்கு போகிறேன் என்று பதில் சொல்லுது.
அதை கேட்டதும் அந்த பறவையின் கண்களில் ஒரு சின்ன நம்பிக்கை தோன்றியது. அது தனது சிறகுகளை குவித்து, சகோதரா, தயவு செய்து சொர்க்கத்தில் கடவுளிடம் என்னை பற்றி கேளுங்கள். என் வலி எப்போது முடிவடையும், என் கெட்ட நாட்கள் எப்போது நல்ல நாட்களாக மாறும் என்று கேட்டு வாருங்கள் என்றது பறவை. புறா உன்னை பற்றி நான் நிச்சயம் கேட்பேன் என்று உறுதியளித்த பிறகு பறந்து சென்றது. புறா சொர்க்கத்தை அடைந்ததும் நுழைவாயிலில் ஒரு தேவதையை சந்தித்தது. புறா அந்த பறவையின் துன்பங்களை பற்றி தேவதையிடம் சொல்லி அதன் விதியை பற்றி கேட்டது. தேவதை, கடவுள் அவளது வாழ்க்கையில் இன்னும் 10 ஆண்டுகள் துன்பத்தை எழுதியுள்ளார். அதுவரை அவளுக்கு மகிழ்ச்சி இல்லை என்று பதிலளித்தது. புறாவுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அது, நான் இதை அவளிடம் சொன்னால் அவள் அனைத்து நம்பிக்கையையும் இழந்து முற்றிலும் உடைந்து போவாள். அவளுக்கு உதவ வேறு வழி இல்லையா என்று கேட்டது. தேவதை ஒரு கணம் யோசித்து, ஒவ்வொரு நிலையிலும் அவள் இதை சொல்லும்படி சொல். கடவுளே எல்லாவற்றிற்கும் நன்றி, இதுதான் அவளது உண்மையான சோதனை என்று கூறியது. புறா திரும்பி வந்து இந்த செய்தியை பறவையிடம் சொன்னது. முதலில் அந்த பறவைக்கு இது புரியவில்லை. ஆனால் தனக்குத்தானே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டது. என்ன நடந்தாலும் நான் எப்போதும் கடவுளே எல்லாவற்றிற்கும் நன்றி என்று சொல்வேன் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துச்சு. சூடான மணலில் விழுந்தபோது கடவுளே எல்லாவற்றிற்கும் நன்றி என்று சொல்லுச்சு. அது தாகத்தால் தண்ணீர் கிடைக்காத போது கடவுளே எல்லாவற்றிற்கும் நன்றி என்று சொல்லுச்சு. நோய் காரணமாக அதன் இறகுகள் உதிர்ந்த போதும் கடவுளே எல்லாவற்றிற்கும் நன்றி அப்படின்னு சொல்லுச்சு. மெதுவாக ஒரு அற்புதம் நடக்க தொடங்குச்சு அதனுடைய வாழ்க்கையில். அதன் பழைய பலவீனமான இறகுகள் புதிய வலிமையான இறகுகளால் மாற்றப்பட்டன. ஒரு நாள் அது பலவீனமாக பாலைவனத்தில் நடந்து கொண்டிருந்த போது கருமேகங்கள் கூடி பலத்த காற்று வீசுது. திடீரென கனமழை பெய்ய தொடங்குது. அந்த பாலைவனத்தில் அதை சுற்றி பசுமையான செடிகள் வளர ஆரம்பிக்குது. அருகில் ஒரு குளம் தோன்றியது. அது மீண்டும் ஆரோக்கியமாக மாறியது. அதனால் பறக்க முடிந்தது. அது மகிழ்ச்சியாக மாறியது. 10 நாட்கள் கழித்து புறா மீண்டும் அந்த பாதையில் கடந்து சென்றது. அந்த பறவை மகிழ்ச்சியாக பறந்து சிரிப்பதை பார்த்து அது அதிர்ச்சி அடைந்தது. ஒரு காலத்தில் வறண்டு கிடந்த அந்த இடத்தில் இப்போது உயிர்ப்பு தன்மையோடு பசுமையும் நிறைந்திருந்தது. புறா, இது எப்படி சாத்தியம்? அவளது வாழ்க்கை இன்னும் 10 வருடங்கள் வேதனை நிறைந்தது என்று தேவதை சொன்னதே என்று யோசித்தது. புறா உடனடியாக சொர்க்கத்திற்கு பறந்து சென்று, என்ன நடந்தது? அவளுக்கு 10 ஆண்டுகள் துன்பம் என்று சொன்னீர்கள், ஆனால் அவளது வாழ்க்கை 10 நாட்களில் மாறிவிட்டதே என்று கேட்டது. தேவதை புன்னகைத்து, ஆம், அவளது விதியில் 10 ஆண்டுகள் துக்கம் எழுதப்பட்டிருந்தது என்று சொன்னது. ஆனால் அவள் அதை மாற்றிக்கொண்டாள். ஒருவர் நேர்மையோடு கடவுளே, நல்லது கெட்டது என என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நன்றி என எல்லாவற்றிற்கும் நன்றி என்று சொல்லும்போது அவர்கள் தங்கள் கடந்த கால கர்மாக்களை எரிக்கிறார்கள். அவளது சோதனை முடிந்தது. அவளது தூய்மையான நன்றியுணர்வின் காரணமாக 10 ஆண்டுகள் துக்கம் வெறும் 10 நாட்களாக குறைக்கப்பட்டது என்று தேவதை பதிலளித்தது. அன்பானவர்களே, இந்த கதையை வெறும் கற்பனையா பார்க்காதீங்க. இது உங்களை பற்றியது, இது என்னை பற்றியது, இது நம் ஒவ்வொருவரை பற்றியதும் தாங்க. நம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு பாலைவனம் இருக்குங்க. அது கடன், மன அழுத்தம் அல்லது நிராகரிப்பின் வலியால் கூட இருக்கலாங்க. அந்த பறவைக்கு எப்படி 10 ஆண்டுகள் துன்பம் விதிக்கப்பட்டதோ அதே போல நாமும் பல வருடங்களாக அதே பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்டு தாங்க இருக்கோம். உடல், மனம், ஆத்மா அனைத்துமே வலி, பயம் மற்றும் வருத்தத்துல சிக்கி துவண்டுகிட்டு இருக்குதுங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி ஒண்ணு இருக்குங்க. அந்த பறவை தன் விதியை எப்படி மாத்துச்சுங்க? அது வெறுமனே பிரார்த்தனைலாம் செய்யவே இல்லை. அது கடவுளிடம் என் வலியை போக்கு அப்படின்னு கூட கேட்கல. அதற்கு பதிலாக என்ன பண்ணுச்சுங்க? அது தனது நிலையை ஏத்துக்கிட்டு நன்றியுணர்வோடு இருந்துச்சுங்க. அது தான் துன்பப்பட்டாலும் நன்றின்னு தான் சொல்லுச்சு, இன்பத்துல இருக்கும் பொழுதும் நன்றின்னு சொல்லுச்சு. அது எப்பவுமே நன்றி சொல்ல மட்டும் தவறவே இல்லைங்க. இதுதாங்க உண்மையான சக்தி. சங்கடம் வாழ்க்கையை கனமாக்குங்க. நன்றி உணர்வு பாத்தீங்கன்னா வாழ்க்கையை இலகுவாக மாத்துங்க. புலம்புவது அப்படிங்கிறது உங்களுடைய ஆற்றலை கடந்த கால பிரச்சனைகள்ல செலவிடுறது தாங்க. ஆனா நன்றி உணர்வு அப்படிங்கிறது உங்களுடைய ஆற்றலை நிகழ்காலத்தில் முதலீடு செய்யறதுங்க. அது உங்கள் மனதின் கதவை திறக்கக்கூடிய ஒரு அற்புத சாவிங்க. உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க உங்களுடைய எண்ணங்களை மாத்தணுங்க. நான் தோல்வி அடைந்தவன், நான் தோல்வியாளன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன், என் தோல்விகள் எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. நான் தனிமையில் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு பதிலா நான் என்னை பற்றி கற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இது என் விதி என்று சொல்வதற்கு பதிலாக நான் என் விதியை எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுங்களா, நமது மனது ஒரு தோட்டம் போன்றதுங்க. நம்ம அதுல என்ன விதைக்கிறோமோ அதுதாங்க வளரும். நாம சந்தேகங்களையும் பயங்களையும் விதைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கையாக மாறி போவோம். ஆனா நாம விழிப்பு நிலையோடு இருந்து கவனத்தோடு இருந்து நம்பிக்கையையும் நன்றியுணர்வையும் விதைச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கை பாலைவனமாக இருந்தா கூட அதுல பசுமையும் செழிப்பும் நிச்சயமாக மலருங்க. இன்னைக்கு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லாருமே நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அதிலிருந்து நன்றிக்கான ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கலாங்க. ஒருவேளை நீங்க நோயினால அவதிப்பட்டா கூட எனக்கு உயிர் இருக்குதே அப்படின்னு நன்றி சொல்லுங்க.
உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆட்கள் யாராவது இருப்பாங்க. உங்களுக்கு நேர நேரத்துக்கு சரியான உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எங்கிருந்தாவது ஒரு ஆறுதல் வார்த்தை நீங்க காதுல கேட்ட வண்ணம் இருப்பீங்க. நீங்க வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, நான் செய்யக்கூடிய இந்த முயற்சிக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிடித்த ஒருவர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அந்த அழகான நினைவுகளுக்காக நன்றி என்று சொல்ல கத்துக்கோங்க. அன்பானவர்களே, முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நன்றி உணர்வு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நன்றி சொல்றோம் இல்லைங்களா? இந்த நன்றி சொல்லக்கூடிய இந்த விஷயம் அவ்வளவு லேஸ்ல நம்மளால சொல்ல முடியாதுங்க. இது எளிமையான விஷயம் கிடையாது. ஆனா இதுதாங்க இந்த இறை சக்தி, இந்த பிரபஞ்ச பேராற்றல் நமக்கு வைக்கக்கூடிய சோதனைங்க. உங்களுடைய மனம் நீ ஏன் நன்றி சொல்ல வேண்டும், நீ இவ்வளவு துன்பப்படுற அப்படின்னு கேக்குங்க. ஆனா அந்த நேரத்துல நீங்க நம்பிக்கையையும் நன்றி உணர்வையும் விடாமுயற்சியோடு தேர்ந்தெடுக்கணுங்க. ஏன்னா அந்த பறவை தான் துன்பத்துல இருந்த போது கூட நன்றி உணர்வு மட்டும் விடாம நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட அது கடைபிடிச்சுக்கிட்டே இருந்ததுனால அதனுடைய கர்மா பாத்தீங்கன்னா உடைஞ்சு போச்சுங்க. அதுபோல நம்முடைய நன்றி உணர்வு நம்முடைய கடந்த கால வேதனைகளையெல்லாம் முழுசா எரிச்சிருங்க. 10 ஆண்டுகள் வேதனை 10 நாட்களாக குறைஞ்சு போன மாதிரி நம்முடைய பிரச்சனைகளும் ஒரு சிறிய காலத்திலேயே முடிஞ்சு போயிருங்க. வாழ்க்கை உங்களுக்கு ஒரு கடினமான பாதையை தந்திருந்தா கூட நீங்க எப்படி சவாலாக அதை கடந்து வர்றீங்க அப்படிங்கிறதாங்க உங்களுடைய உண்மையான சக்தி. அன்பானவர்களே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையின் கதை மீண்டும் எழுதப்படுதுன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க அதை எப்படி எழுதுறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. நன்றி உணர்வு அப்படிங்கிறது அது உணர்ச்சி பூர்வமான விஷயம் மட்டும் கிடையாதுங்க. அது ஒரு செயல்ங்க, அது ஒரு பழக்கம். தினமும் காலையில எழுந்ததும் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நன்றி சொல்ல தொடங்குங்க. இத ஒரு மாசம் நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சு பாருங்களேன். காலையில எழுந்திருச்சோன்னே நிச்சயமாக நன்றி சொல்லுங்க. ஒவ்வொரு வேலைக்கும் நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு கிடைத்த உணவுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு கிடைத்த அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு பணம் வருதா நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கா நன்றி சொல்லுங்க. வாழ்க்கையில ஏதோ தோல்வி வருதா நன்றி சொல்லுங்க. கண்டிப்பா அந்த தோல்வியில இருந்து ஏதோ ஒரு சிறப்பான பாடத்தை நம்ம கத்துக்க போறோம். அது மட்டும் இல்ல, மிக அற்புதமான வாய்ப்பு இதற்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிறதும் நிச்சயமா நம்புங்க. இந்த மாதிரி நம்பிக்கையோட நன்றி சொல்லிக்கிட்டே வாங்களேன், செம மிராக்கிள்ஸ் வருங்க உங்களுடைய வாழ்க்கையில. ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அவசியம் இல்லைங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றி சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டதுங்க இந்த நன்றி உணர்வு. ஏன் அப்படின்னு இந்த ரகசியத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நன்றி உணர்வோடு வாழும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு மேலும் மேலும் நன்றி சொல்வதற்காக உங்களுடைய வாழ்க்கையில பற்பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்குங்க.
மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக அன்பு பொங்க அப்படியே நன்றி சொல்லுங்க. அன்பான இறைசக்தியே, அன்பான பிரபஞ்ச பேராற்றலே, நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்க. இல்ல நீங்க நம்பிக்கையோட வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை நினைச்சு நன்றி சொல்லுங்க. அவ்வளவுதாங்க விஷயம். வாங்க, நம்ம எல்லாரும் இன்னிலிருந்து நன்றி உணர்வோட வாழ்வோம். ஒவ்வொரு செயலுக்கும் நம்ம நன்றி சொல்லலாங்க. கடவுளே, எல்லாவற்றிற்கும் நன்றி. இந்த வீடியோவை நான் வழங்குறதுக்கு காரணமாக இருந்த இந்த இறை சக்திக்கும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் கோடான கோடி நன்றி. இதன் மூலமாக ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அற்புதமான மாற்றங்கள் நிகழப்போவதற்கு கோடான கோடி நன்றி இறையே. வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.